ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகி களி தாங்க. ராகி களின்னு சொல்லுவாங்க, ராகி முத்தைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாமா? நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தயிர் போட்டும் கரைச்சி குடிக்கலாம், குழம்பு ஊற்றியும் பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா. கடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரியத்தை வாங்கி ஒரு 4-5 தாட்டி நல்லா கழுவி எடுத்துருங்க. அதில் மண், தூசு, குப்பையெல்லாம் இருக்கும். நல்லா அரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரிச்சிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக காய வச்சிருங்க. காய வச்சதுக்கு அப்புறமா மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி அரைச்சி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் நம்ம நிறையா செய்யலாம். ராகி கூழ் காய்ச்சலாம், ராகி தோசை செய்யலாம், ராகி அடை செய்யலாம். நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ராகி நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க, அடிகனமான பாத்திரமா வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம களி கிண்ட போகிறோம். அடுப்பில் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கடைகளில் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு வேளை பேக்கெட் மாவு வாங்குனீங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பட் நம்ம கடையில் வாங்குறத விட வாங்கி அரைச்சி யூஸ் பண்ணுறதா நல்லாயிருக்கும். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணியை நல்லா சூடு பண்ணிட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம பச்சை தண்ணியில் போடுறப்போ இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால சீக்கிரமாக புளிச்சிரும் மாவு. ஸோ அதனால நீங்கள் சுடு தண்ணி வச்சுட்டு சுடு தண்ணியை அளந்து ஊற்றிக்கோங்க. தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் நம்ம ராகி மாவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து 1க்கு 2 அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம களி செய்யறனால 4 டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் நம்ம எடுத்து கரைக்கிறதுக்காக ஊற்றிக்கலாம். 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. நீங்கள் எந்த டம்ளர் கப் எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரே இதில் அளந்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு டம்ளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி. நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி. கூடுதலாக ஒரு டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். மாவு கொஞ்சம் கரைக்கிறதுக்காக நான் 5 டம்ளராக ஊற்றிருக்கேன். இப்போ அந்த ஒரு டம்ளரையும் நம்ம இப்போ எடுத்து வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த களியெல்லாம் செய்கிறப்ப நீங்கள் கம்மியான அளவுகளில் செஞ்சு பாருங்க, சூடு தாங்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். நான் 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருந்தேன்ல, அதில் வந்து ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு டம்ளர் தண்ணியை அந்த மாவோட கலந்துக்கலாங்க. தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஒரு ஒரு பக்கம் மாவுக்கு வித்தியாசப்படும். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் 5 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சிருந்தேன். ஆனால் மாவு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக இழுத்துருச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சமாக ஒரு கையில் மாவை எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாவை கட்டிப்படாமல் நல்லா நைஸாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி.
இந்த மாதிரி கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நான் திக்காக தான் கரைச்சிருக்கேன். நீங்கள் நல்லா தண்ணி மாதிரி கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த கரைச்ச இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து பண்ணுங்கள். போட்டுட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு 3 மினிட்ஸ் இதே மாதிரி பண்ணுங்கள். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம களி செய்கிறப்ப கரண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சூடு தாங்கும். பாருங்கள், கட்டியெல்லாம் இதாகிடுச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிச்ச மாவையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கை அளவுக்கு மட்டும் நான் போட்டு கரைச்சி ஊற்றிருக்கேன். மிச்ச மாவை அப்படியே போட்டுட்டு கரண்டி அப்படியே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 12 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. 12 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஒரு துணி வச்சுக்கோங்க, இல்லைனா இடுக்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். கரண்டியே நம்மளால் பிடிக்கவே முடியாது. ஒரு துணி வச்சு நல்லா இது பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால சூடு தாங்க முடியறதில்ல. கிச்சனுக்குள்ளே போனாலே பயங்கர இதாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா காலையிலேயே பண்ணிடுங்க. கரண்டி வச்சு ஒரு இடுக்கி மாதிரி பிடிச்சிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாவு இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதிக தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை களியை பொறுத்த வரைக்கும். அந்த மாவுக்கு தகுந்த தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும், களி சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஆரியம் வாங்கி அரைச்சி தான் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் பேக்கெட் ஆரியம் வாங்கினீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி தண்ணி நம்ம ஊற்றுன மாதிரி இருக்கும். அதனால ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னா, கொஞ்சமாக ஒரு கையளவு எடுத்து கரைச்சி ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்ட். ஒரு தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி வச்சு ஓரத்தையெல்லாம் தொடச்சி விட்டுடலாம். லைட்டாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி பார்த்து பொறுமையாக பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஏன்னா ஓரத்தில் இருக்கிற அந்த பச்சை மாவு கூட வேகாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓரத்தில் ஒட்டியிருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுடலாங்க. அவ்வளோதான். நல்லா அடியிலேருந்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், அடியிலேருந்து நல்லா இதே போல் ஒரே மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், கட்டி இல்லாமல் ஆயிடுச்சு. நம்ம தண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து லைட்டாக கையில் நனைச்சிக்கிட்டு களியை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அடியில் கையில் ஒட்டாமல் இருந்துச்சுனாலே நமக்கு களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மாவு நல்லா வெந்திருக்கணும் அர்த்தம். நான் உப்பு போட மாட்டேன். நீங்கள் உப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். பட் இப்போ சம்மர் அதிகமாக இருக்கனால உப்பு போட்டால் புளிச்சு போயிடும். அதனால நான் உப்பு போடுறதில்ல. கரைக்கிறப்ப உப்பு போட்டுக்கிறது. கரண்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா அப்படியே இருக்கட்டும். எல்லா பக்கமும் ஈவன் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே இருக்கட்டும். ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா உங்ககிட்ட நான் காட்டுறேன். கம்ப்ளீட்டாக சூடு அடங்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். களி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹார்டாகவே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் களிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜ்ஜில் கேட்டிங்க அப்படின்னா கீரை கடைசல் ரொம்ப நல்லாயிருக்கும், தக்காளி பஜ்ஜி நல்லாயிருக்கும், வேர்க்கடலை சட்னி வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் களி சாப்பிடாம இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு தாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெருசாக உருண்டை போட்டால் யாரும் சாப்பிட்றது இல்லைங்கிறனால மீடியம் சைஸான உருண்டை தான் நாங்கள் போட்டுக்கிறோம். உங்களுக்கு பெருசாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பெருசாக போட்டுக்கலாம். இதில் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெயிலுக்கு தாங்கிறதுல சீக்கிரமாக புளிச்சு போயிடுது. நீங்கள் இந்த மாதிரி மாவு மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், எடுத்து காட்டுறேன். முருங்கைக்கீரையும் பருப்பும் போட்டு ஒன்று செய்வாங்க. அது இதோட ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. இது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம கையிலையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கப்பவே உருண்டை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா வட்டமாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிட்டு பார்த்துடலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக ragikalli ரெடி ஆயிடுச்சுங்க. 2 டம்ளர் மாவு போட்டதுக்கு நமக்கு 5 உருண்டை கிடச்சிருக்கு. நான் 2 மெத்தடில் காமிச்சேன். நீங்கள் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ சம்மர் அதிகமாக இருக்கனால சீக்கிரமாக புளிச்சு போயிடும்ல, அதனால் நான் வந்து தண்ணீரை ஊற்றி வச்சிடுறேன்.
களியை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றி வச்சிடலாம். சீக்கிரமாக புளிச்சு போயிருங்கிறனால 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா புளிக்காது. தயிர் இல்லை மோர் தண்ணி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இது நம்ம வெளியில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2-3 நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மோர் தயிர் சேர்த்திக்காதவங்க நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எப்படி கரைக்கிறேங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். அந்த தண்ணியை கூட நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம், உப்பு போட்டு கலந்து குடிக்கலாம். களி பாருங்கள், எதுவும் உடையவே இல்லை. நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா புளிச்சே போகாது. நாம் இன்னும் உப்பு போடவே இல்லை. இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. களிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கரைச்சி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருங்க. பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சாச்சு. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயத்தை விட்டிங்க அப்படின்னா மிளகா வத்தல், வடகம், பச்சை மாங்காய் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறந்துடாமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.